Hi friends, welcome back to Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டி நம்பர் வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஓனர் யார், அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில் என்ன, ஃபுல் அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் எந்த ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க இல்லை பைக்கில் போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து யாரோ வந்து இடிச்சிட்டு போயிட்டாங்க, அவங்களுடைய நம்பரை வந்து வச்சு எப்படி வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் அண்ட் வெப்சைட் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்பீங்க. ஒரு சுச்சுவேஷனில் உங்கள்கிட்ட வந்து இன்டர்நெட்டே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு வெளியில் இருக்கீங்க, அவுட்டரில், அந்த இடத்துல உங்கள்கிட்ட இன்டர்நெட் எதுவுமே கிடையாது, நார்மல் mobile மட்டும்தான் வச்சுருக்கீங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஸு mobile லாம் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அவங்களுடைய, அதாவது உங்களுடைய இடிச்சுட்டு போன பைக்கை வந்து எப்படி வந்து யார் ஓனரு, அவங்க யார் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு எஸ்எம்எஸ் மட்டும் அனுப்புனா போதும். அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க யார், என்ன டீட்டெயில் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ரிட்டர்னில் வந்து ஒரு மெசேஜ் வந்து வரும். இது வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ வந்து வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நண்பருக்காரு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் mobile நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி அப்படிக்கலாம் பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம பைக் நம்பரை வச்சு அது வந்து அவங்க ஓனர் யார், அவங்க details வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் அனுப்புவோம் பார்த்தீங்களா, அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ மெசேஜ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு நம்பர் வந்து இருக்கும். அந்த நம்பர் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா double nine sorry double seven three eight two nine nine eight double nine. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நம்பர் வந்து இப்போ மட்டும் இல்லை, எப்போயாச்சும் உங்களுக்கு ஃபியூச்சர்லையும் தேவைப்படும். இந்த நம்பரை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு மெசேஜ் டைப் பண்ணுற இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, கேபிட்டல் லெட்டரில் VAHAN சொல்லிட்டு டைப் பண்ணிக்கோங்க. V A H A N VAHAN அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து எந்த பைக் நம்பர் வந்து கண்டுபிடிக்கணும், அந்த ஃபுல் அட்ரஸில் ஓனர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணுமோ அந்த பைக்கோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க, ஸ்பேஸ் விடாமல். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் வந்து டீட்டெயில் வந்து போடுறேன். T N sixty five K thirty eight five three. Okay, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு நம்பர் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு நீங்கள் வந்து எந்த சிம்மில் வந்து மெசேஜ் வந்து வரணுமோ அந்த சிம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து சார்ஜபிள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது, ஃப்ரீ தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்து ரிசீவ் ஆகும். ஒரு ஒன் மினிட் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். அந்த மெசேஜ் எப்படி இருக்குங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெசேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆகும். அதாவது அந்த பைக்கோட ஓனர் யார், அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து இந்த வரைக்கும் கட்டிட்டு வராங்களா, ஃபைனான்ஸ் இருக்கா இல்லையா, மொத்த details வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் ஆகும். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஹிக்கிள் நம்பர் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஆன்லைன், அதாவது நிறைய அப்ளிகேஷன், நிறைய வெப்சைட்லாம் போயிட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு எமர்ஜென்சியான நேரத்தில், ஒரு வெளியில் அர்ஜென்ட்டான நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இல்லாத அந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பரை என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து ஒரு அருமையான ட்ரிக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு த தயாராக இருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இது போல ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.